வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் வாட்டர் டெவலப்மெண்ட் ஏஜென்சியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு இவங்க கொடுத்துருக்கிற ஜாப் Notification உங்களுக்கு பயன்படவில்லை என்றால் தவறாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவர்களுக்கு இந்த வீடியோ பயன்படலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க, ஸோ அதற்கான வயது வரம்பு என்ன, எவ்வளோ சேலரி வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ Vacancy வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ அதை டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இல்லை பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், ஸோ அதில் எத்தனை Vacancy வந்து கொடுத்துருக்காங்கன்னா 25 Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 21, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1, எஸ்டிக்கு 1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 35,400லிருந்து 1,12,400 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 இருக்க வேண்டும், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 27 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்ததாக எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து முடித்திருக்க வேண்டும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான கல்வி தகுதி வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக டிசரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா degree in civil engineering or equivalent. இல்லை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கான டிசரபிள் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸு தான். ஸோ அது இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்டன்ட், இதில் எத்தனை Vacancy வந்து கொடுத்துருக்காங்கன்னா 7 Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 4, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1 வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 29,200லிருந்து 92,300 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 இருக்க வேண்டும், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 27. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா டிகிரியில் வந்து நீங்கள் காமர்ஸ் வந்து முடித்திருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பிகாம். ஸோ அந்த டிகிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2, இதில் பார்த்தீங்கன்னா 8 Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 6, ஓபிசிக்கு 1, எஸ்சிக்கு 1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 25,500லிருந்து 81,100 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க.
வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 இருக்க வேண்டும், அதிகபட்சம் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் நாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக லோவர் டிவிஷன் கிளார்க், கீழ்நிலை எழுத்தர், இதில் எத்தனை Vacancy வந்து கொடுத்துருக்காங்க? 33 Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு 17, ஓபிசிக்கு 12, எஸ்சிக்கு 4 வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 63,200. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 இருக்க வேண்டும், அதிகபட்சம் 27. ஸோ அதுக்கடுத்தாக இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஆர் ஈக்குவல், அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த minimum speed in English type writing of 30 WPM. Suppose அப்படி இல்லைன்னா ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா 25 WPM. So mostly பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் வந்து ஹிந்தியெலாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, இவங்க அல்லது தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹிந்தி தெரிஞ்சால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ரைட்டுங்களா? அதான் English type writing of 30 WPM or Hindi type writing of 25 WPM. So ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நாலேஜ் இருக்கணும். ஸோ அதுக்கடுத்தாக இவங்க கொடுத்துருக்கிற Vacancy பார்த்தீங்கன்னா குறையலாம், இல்லை அதிகப்படலாம், டிகிரிஸ் ஆர் இன்க்ரீஸ். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நோ ஆப்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்க வேண்டியிருக்கும். ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. Reservation and relaxation for SC, ST, OBC candidates government guidelines படி வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா யூஆருக்கும் ஓபிசிக்கும் பார்த்தீங்கன்னா 650, ST, SC, PWD, female, ex serviceman கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 450. ஸோ எப்படி வந்து நீங்கள் அதை மோட் ஆஃப் பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா paid online through SP collect, net banking, credit or debit card.
ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் சீரியல் நம்பர் 3. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா qualifying skill test in short and typing speed shall be conduct for the post mention at serial number 3க்கு. Serial number 4க்கு பார்த்தீங்கன்னா qualifying candidates in online examination test on merit basis will be called for typing test for post mention at serial number 4. So on the typing test will be conducted in English or Hindi with computer only. அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் நீங்கள் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி அப்ளை பண்ணிக்கிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சிட்டி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 சிட்டி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்டர் வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஒரே ஒரு சென்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க, சென்னையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத், பெங்களூரு, புவனேஸ்வர், போபால், டெல்லி, NCR, Hyderabad, Guwahati, Kolkata, Mumbai, Lucknow. So நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இது. ஸோ எந்த மாநிலத்தை சேர்ந்தவரும் விண்ணப்பிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு அடுத்தாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள், last date of submission of online application is 22/2/2019. So இதான் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. ஸோ இதனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், அப்ளை பண்ணிக்கிடுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்னிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா 29/1/2019 நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அது step 1 and step 2 registration 22/2/2019. So அதுக்கு அடுத்தாக ஃபீஸ் கட்டுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 24/2/2019. ஸோ இதில் கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அதோட நண்பர்களே, நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்க கொடுத்துருக்கிற நோட்டிஃபிகேஷனை முதல்ல ஃபுல்லாக படிங்க, ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து Vacancy வந்து கொடுத்துருக்குறாங்களா அப்படின்றத பாருங்கள். அதுக்கடுத்து நீங்கள் தகுதி தானா அப்படின்றத பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான எக்ஸாம் டிப்ஸ் அண்டு ஜாப்ஸ் இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, ஆர்ஆர்பி சம்மந்தமான எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கான வீடியோ வந்து நான் அந்த சேனலை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தவறாமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட நண்பர்களே, நமது ஃபேஸ்புக்கு பேஜினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஃபேஸ்புக் பேஜையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.